இவருக்கு பதிலா இவர்னு தமிழ் திரைப்படங்கள்ல லாஸ்ட் நேரத்துல ஹீரோவை மாத்தின படங்கள் என்னென்னு உங்களுக்கு தெரியுமா? இந்த வீடியோல பார்க்கலாம். முதலாவதா இருக்கிறது game changer திரைப்படம். game changer திரைப்படத்துல ராம் சரணுக்கு முன்னாடி விஜய் தான் நடிக்க இருந்தாராம். இந்த படத்துக்காக சங்கர் அவர்கள் விஜய் இடத்துல 1.5 வருஷம் கால் ஷீட் கேட்டதுனால தன்னுடைய அரசியல் பணிகளை மனதில் வச்சிட்டு இருந்த விஜய் அவர்கள் இந்த படத்துல நடிக்க முடியாதுன்னு விலகிட்டாராம். அடுத்ததா வர பொங்கலுக்கு பாலா இயக்கத்துல வெளிவர இருக்க vanangaan. அருண் விஜய்க்கு முன்னாடி இந்த திரைப்படத்துல சூர்யா அவர்கள் தான் நடிக்க இருந்தாராம். அருண் விஜய்க்கு முன்னாடி இந்த படத்துல சூர்யா அவர்கள் தான் நடிச்சிட்டு இருந்தாராம். படத்துடைய ஷூட்டிங்ஸ் பாதி போயிட்டு இருக்கும் பொழுதே அந்த படத்துடைய படப்பிடிப்புகள் நிறுத்தப்பட்டுச்சாம். அதன் பிறகுதான் அருண் விஜய் வச்சு ஃபர்ஸ்ட்ல இருந்து எடுக்கப்பட்டதா சொல்லப்படுது. அடுத்ததா நம்ம லிஸ்ட்ல இருக்கிறது மகாராஜா திரைப்படம். இந்த திரைப்படத்துல முதல்ல விஜய் ஆண்டனி அவர்கள் தான் நடிக்க இருந்தாராம். டைரக்டர் அவர்கள் விஜய் ஆண்டனியை செலக்ட் பண்ணியிருந்த பொழுதிலும் தயாரிப்பாளர்கள் விஜய் சேதுபதி பண்ணா நல்லா இருக்கும் சொன்னதுனால விஜய் சேதுபதியை வச்சு இந்த திரைப்படம் எடுக்கப்பட்டதா சொல்லப்படுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணிட்டு நம்மளுடைய GLV Spotlight சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.